இன்று நடைபயிற்சிக்காக மூலக்கடை வந்து மூலக்கடையிலிருந்து ஒரு புதிய இடம், அந்த வழியாகத்தான் நான் நடந்து வந்தேன். அது தற்பொழுது நான் பார்க்கக்கூடிய இடம் அன்னை சத்யா நகர் இரண்டாவது தெரு. அதற்கு முன்பே ஒரு தெரு இருக்கிறது. அது பெயர் பெரியார் நகர். ஒரு மிக நீளமான சாலை, வெறும் நீ மிக நீளமான சாலை, சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் நீளம் இருக்கும். இதுபோல சாலையை நன்றாக செப்பனிட்டுள்ளார்கள். ஒரு புதிய வழியாக போகலாம் என்று வந்தேன். இப்பொழுது அந்த ஜிஎன்டி ரோடு அங்கே இடத்திற்கு நான் வந்துவிட்டேன். அங்கிருந்து திரும்பி ரொம்ப பேஜார் பண்ண முடியாது இருக்க நாய்ங்க, ஒரே நாய் தொல்லைகள் இருக்கிறது. அதனால் நான் நின்று விட்டேன். ஏய் போ போ போ, ஓடு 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 ஓடு. நாய் குலைத்ததால் நின்று விட்டேன். இப்போ நான் தற்போதெல்லாம் நாயை பார்த்தால் பயமாக இருக்கிறது. அது கொஞ்சம் பாருங்களேன் என்னென்னு. ஹலோ, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்களேன்.